வணக்கம். இன்னைக்கு AbiTv Live நம்ம பார்க்க போறது நெல்லை மாநகராட்சியில் எந்த வார்டிலும் சரியான முறையாக பணிகள் நடைபெறவில்லை என மாமன்ற உறுப்பினர்கள் போராட்டங்கள் நடத்தி வருகின்றனர். இந்த சூழ்நிலையில் நெல்லை ஏழாவது வார்டை சேர்ந்த இந்திராமணி என்பவர் தனது ராஜினாமா கடிதத்தை ஆணையரிடம் வழங்கியுள்ளார். இந்த ராஜினாமா கடிதத்தை வழங்கிய நிகழ்வு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அந்த வீடியோ தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. ஏழாவது பகுதியில் எந்த பணிகளும் நடைபெறவில்லை என்பதால் தனது நான் பதவியை ராஜினாமா செய்வதாக அவர் பரபரப்பாக கூறியுள்ளார். அந்த வீடியோ தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க.
ரெண்டு வருஷம் ஆச்சு. இந்த மழை நேரத்தில் அரிப்பு ரோடு அவ்வளோ அடிச்சு கிடக்கு. அந்த ரோடுக்கு வந்து டெண்டரே போடலை. எம்பி எலெக்ஷன் நாங்கள் எப்படி ஓட்டு கேட்க முடியும்? ஒரு பள்ளிக்கூடம் தொடங்கி ஒரு வருஷம் ஆச்சு. ஒரு வருஷம் ஆகி இன்னும் அந்த தோண்டாம வேலை பார்க்காம அப்படி கிடக்கு. அந்த பிள்ளைகள்லாம் பாவம். அந்த பிள்ளைகள்லாம் அந்த அந்த ஸ்கூல்ல வந்து அந்த பிள்ளைகள் படிக்க முடியாம பாத்ரூம் கூட கிடையாது. ஒரு வருஷம் ஆச்சு. நான் அலையா அலைஞ்சிருக்கேன். இவங்க செய்ய வர மாட்டேங்காங்க. ஏழாவது ரோட புறக்கணிக்காங்க. அதிகாரிகள் வந்து ஒரு ஜெயம் வந்து ஒரு ரோட ரெண்டு திருப்பு நாலு செஞ்சுட்டாங்க. ரெண்டு திருப்பு நாலு செஞ்சு மேயர் வந்திருக்காரு, எம்எல்ஏ வந்திருக்காரு,
மைக் எடுத்து மைக்
நீ என்ன கேட்டு
எல்லாரும் பார்த்துட்டு
எல்லாரும் பார்த்து செய்யல.
என்ன கேட்டு
ஏழாவது வார்டு மட்டும் புறக்கணிக்காங்க.
மைக் மைக் வச்சிருக்கேன்.
பேக்
மக்கள்கிட்ட நாங்க எப்படி பதில் சொல்ல முடியும்? எம்பி எலெக்ஷன் நாங்க எப்படி ஓட்டு கேட்க போக முடியும்? நாங்க எம்பி எலெக்ஷனுக்கு எப்படி ஓட்டு கேட்க முடியும் சொல்லுங்க? ஒரு பையில தூக்கி உள்ள ஒளிச்சு வச்சிருக்காங்க. ஏழு மாசம் ஆச்சு அந்த ரோடு.
கொஞ்சம் மாத்திக்கிட்டாங்க.
இன்னைக்கு வரைக்கும் அந்த ரோடு நடக்க மாட்டேங்குது.
மைக் எடுத்து விடாங்க.
ஒரு ஸ்கூலை உடஞ்சு கிடக்குங்க. அந்த ஸ்கூலை இன்னும் வராம செய்ய மாட்டாங்க. அந்த பிள்ளைகள்லாம் பாவம், பாத்ரூம் கூட கிடையாது.
எல்லாம் ஒண்ணா பார்த்து லேடிஸ் எல்லாம் ஒண்ணா.
பேக்ல என்னது? பேக்ல என்ன?
பாருங்க, கமிஷனர் தான் கண்டுக்கிட்டே மாட்டாங்க.
பைக் எடுத்தாங்க. பைக்.
பாருங்க, கமிஷனர் பாட்டில் இருக்காப்புல என்ன செய்ய முடியும்? நானும் ஒரு ஏழு எட்டு திரும்ப அலைஞ்சிட்டேன். எம்பி எலெக்ஷன் நாங்க எப்படி ஓட்டு கேட்க முடியும்? அந்த மக்கள் ஓட்டு போட்ட மக்கள் நாங்க எப்படி பதில் சொல்ல முடியும்?
இப்ப நேத்து
சொன்னீங்களா சார்? நாளைக்கு
ரோடு மழை நேரத்துல
ஆமா,
தொடங்கிருக்கீங்க. இன்னைக்கு ஆள்
ரோடு நிப்பாட்டிட்டாங்க.
ரெண்டு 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 நாள் முன்னாடி கவுன்சில் மீட்டிங் இருந்தது.
மழை வரைக்கும் பாரு.
கவுன்சில் மீட்டிங்ல
இல்ல இல்ல
இல்ல சார், போன
நீங்க லேட் பண்ணா
பள்ளி சார்,
மாசம் போன மாசம் மீட்டிங்ல
அப்போ கூட நான் அவங்களுக்கு கேட்குவேன், அங்கதான் இருப்பாங்க இன்ஜினியர்.
சார், இல்ல போன மாசம் மீட்டிங்ல நீங்க என்ன சொன்னீங்க?
அப்ப
இன்னைக்கு வேலைக்கு ஆள் விட்டுருக்கு, ஆள் விட்டுருக்கு. ஆளே விடவே இல்லை சார்.
பிள்ளைகளுக்கு பாத்ரூம் கூட கிடையாது. சின்ன சின்ன பிள்ளைகள் இருக்கு.
அதுல இருந்து வேலைக்கு தொடங்கவே இல்லை.
இன்னும் ஒரு வருஷம் ஆச்சு வேலை தொடங்கல.
வானம் தோட்டத்துல.
அப்ப ரோடு வந்து ஒரே ரோட ரெண்டு திரும்ப நாலு செஞ்சிருக்காங்க.
சரி, நீங்க
இதுக்கு ஜெய நான் ஜெய மாத்துக்கினேன் சார்.
நான் என்ன சொல்றேன், உள்ள வாங்க, நீங்க பேசலாம்.
நான் எட்டு சார் கையெடுத்து கும்பிடுவோம்.
ம், சரி, நீங்க பேசுங்க, பேசி முடிச்சுட்டு வாங்க.
ஒரு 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 ஒரு.
உள்ள வேண்டாம், உள்ள.